முதல் வணக்கம் எங்கள் முருகனுக்கே, முன்னின்று காக்கும் இறைவனுக்கே. இறைவன் முடிச்சிருக்க. இறைவா இறைவா இறைவா, கோவிலில் ஒருவன் குடி புகுந்தான், பல குடும்பங்களுக்காக வாழ்ந்து வந்தான். தங்க ராஜா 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 ராஜாதி ராஜன் இந்த ராஜா, கூஜா தேவி எங்கும் கூஜா. நேற்று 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 இல்லாத மாற்றம் என்னது? காற்று காற்றே என் வாசல் வந்த வாக கதவை திறந்த மாட்டேன் காதல் சொன்னே காதல் என காதல் வைபோகமே காணோ நன்னாளிதே. வானில் ஊர்வலமா வானில் வானிலே தேனிலாடுதே பாடுதே நானும்படி ஆகலாமா. மேகமே மேகமாய் வந்து போகிறேன், பெண்ணிலா உன்னை தேடினேன். தேடும் தேடும் கண் பார்வை தவிக்க துடிக்க. கொஞ்ச நேரம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சம் பேச பேச பேசக்கூடாது, உன் பேச்சில்லை சுகம் சுகம் சுகமே. ஏய் தொட தொட தானே தானே தானா வந்த சந்தனமே, தழுவ தெனும் சம்மதமே, இது வேறாரும் பறிக்காத மல்லிகை மல்லிகை மல்லிகை. என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்ல மலர் மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன் மங்கை என்ற ஜாதிக்கு நானே. இது ஒரு சீராட்டம்மா என்னை நீ தாலாட்டு தாலாட்டுதே, வானம் தள்ளாடுதே, மேகம் கார்கள் மேகங்கருக்கையில் உள்ள தேகம் குளிருதடி, அத்தை கடந்திடலாம் உள்ள ஆசையை என்ன ஆசை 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 பொழுது பேராசை பொழுது ஆசை தீரும் காலம் காலம் காலமாக வாழும் காதலுக்கு அர்ப்பணம். காளிதாசன் காளிதாசன் கண்ணதாசன் கவிதை நீ நெருங்கி வா, படிக்கலாம் ரசிக்கலாம். காளிதாசன் கண்ணதாசன் கவிதை கவிதை பாடு குயிலே குயிலே இனி வசந்தமே. இளமை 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 இதோ இதோ இனிமை இதோ இதோ. காலேஜ் டீனேஜ், காலேஜ் காலேஜில் கட் டெஸ்டா போரடிக்குது மனசு. டீனேஜ் பொண்ணை கட்டா டாவடிக்குது. காலேஜ் டெஸ்ட்டு வச்சா வை வை ராஜா வை, வலது கையை வை, செய் ராஜா செய் ராஜா. ராசாவே உன்னை நம்பி, ராஜாவே உன்னை நம்பி இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து உருக்குதுங்க. வந்து சொல்லாத உறவை இவ நெஞ்சோடு வளர்த்தா அது தப்பான கருத்தா, கண்ணீரில் எழுத்தா. ராசாவே உன்னை எண்ணி இந்த ரோசாப்பு ரோஜா ரோஜா பூந்தோட்டம், காதல் வாசம் காதல் வாசம், இடமெல்லாம் மௌனம் மௌனமான நேரம் மௌனமான நேரம், மனதில் என்ன பாரம், இதழில் ஓ இதழ் இதழே இதழே தேன் வேண்டும் ஆஹா ஏ கனி வேண்டும், இது போய் நான் வேண்டும், இன்பம் எல்லாம் இன்பம் இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ என் இணையக்கனி நான் சொல்லும் சொல்லி மழலை கிளி என் நெஞ்சில் ஆடும் பருவக்கிளி நெஞ்சம் நெஞ்சம் ஒரு முறை நீ என்றது, கண்கள் ஒரு முறை பாரென்றது, ரெண்டு கரங்களும் சேரென்றது, உள்ளம் உனக்குத்தான் என்றது, சத்தமின்றி உதடுகளோ முத்தம் உனக்குத்தான் என்றது, எல்லாம் உள்ளம் உள்ளமே உனக்குத்தான் உசுரே உனக்குத்தான், உன்னையும் என்னையும் பிரித்தா உலகமில்லை, தண்ணிக்கும் எண்ணைக்கும் வாழ்ந்தால் உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையேல் மண்ணோடு மண்ணு மண்ணானாலும் திருச்செந்தூர் மண்ணாவேன். ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரம் பழமுதிர் சோலை பழமுதிர் சோலையிலே தோழி பார்த்தவன் வந்தானடி. பழமுதிர் சோலை சோலை இளமையிலாடி வருகுது வானில் மழை வருமோ, தோகை இவள் விழி நூறு கவிதைகள் எழுதிடுமோ, தேன் சிந்தும் தேன் சிந்து தேன் சிந்துதே வானம் உன்னை என்னை தாலாட்டுதே.
மேகங்களே தரும் ராகங்களே என்னாலும் வாழ்க. தேன் சிந்து தேவானம் வானம் இடி இடிக்க மத்தளங்கள் இட ராசாத்தி ரோசா பிடிக்க மாலைதான் மாலை மாலை என்னை வாட்டுது, மணமாலை தினம் தேடுது. நாட்கள் நகராதோ பொழுதும் போகாதோ, போகுது போனால் போகட்டும் போடா. இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா? வாழ்வு வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். தரை மீது காணும் யாவும் தண்ணீரில் போடும் கோலம் நிலைக்காதம்மா. யாரோடு யார் வந்தது நான் போகும்.